தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு சீக்கிரம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய நேயர்கள் வந்து வரக்கூடிய புத்தாண்டுலையாவது நமக்கு நன்மைகள் நடக்காதா, வாழ்க்கை மாறாதா, கடன் அடையாதா, கல்யாணம் நடக்காதா, சொந்த வீடு கட்ட மாட்டோமா அப்படின்னு பல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத வச்சுருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் முன்கூட்டியே இதெல்லாம் நாம் எடுத்து சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரம் இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை பிறக்குது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி புத ஆதிக்கத்தில், புத்திகாரகனோட ஆதிக்கத்தில் இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வருட கிரகங்களோட நகர்வுகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சியாக இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி தான் வருது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு குருவோட வீட்டுக்கு போகிறாரு. அதோட குரு பகவான் ரிஷபராசியில் இருந்துக்கிட்டு மே பதினாலாம் தேதி மிதனராசிக்கு புதனோட வீட்டுக்கு போகிறாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இதில் விஷப்பாம்பாக இருக்கக்கூடிய ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு மே பதினெட்டில் மாறுது. அதே நாளில் விஷமற்ற பாம்பு கேது கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கு மாறப்போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இதோட பார்வை, இதோட பலாபலன்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டை பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது அப்படின்னு லேசாக அசை போட்டோம் அப்படின்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இப்போ கண்டசனியோட ஆதிக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருப்பீங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கண்டசனி அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. அதோட குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது வீட்டில் இருக்கார். கண்டசனியை கூட ஏற்றுக்கலாம், இந்த குரு வந்து பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஏற்றுக்க முடியல. ஏன்னா வருமானத்தில் கை வச்சுட்டாரு. வேலை போயிருக்கும் நிறைய பேர்த்துக்கு, வேலை தேடுனா கூட கிடைக்காது, ஏதோ கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இன்டர்வியூக்கெலாம் போவோம், எல்லாம் செய்வோம், நம்மளும் படாத பாடுபட்டு தலைகளாக இன்னும் தண்ணியெல்லாம் குடித்து பார்ப்போம், வேலை கிடைக்காது. கிடைச்சாலும் பார்த்திங்கன்னா நம்ம படிப்புக்கு தக்கன வேலை இல்லை, நமக்கு தேவையான சம்பளம் இதெல்லாம் கிடைக்காது. என்ன பண்ணி தொலைகிறது, இருக்கிற வேலையில் ஒண்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா நம்ம பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போகிறோமோ இல்லையோ, பார்க்குறவங்களாம் என்ன சும்மா இருக்கே, பார்க்குறவங்களாம் என்ன சும்மா இருக்க சும்மா இருக்கேன்னு கேட்டு உயிரை எடுப்பான். அவனுக்கு பதில் சொல்கிறதுக்காகனாச்சும் நாம் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ரீதியில் இருப்பீங்க.
கண்டசனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குடும்ப விஷயங்களில் பிரச்சனை அப்படிங்கிறதையும் கொடுக்குது. என்னதான் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ராசியாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட மன வருத்தங்கள் இருக்கும். ஒழுங்காக ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, சம்பாதிக்க மாட்டேங்கிறாங்க, அவன் அவன் எப்படி பொழைக்கிறான், நம்மளோட சின்னவன்லாம் எப்படி பொழைக்கிறான், பங்காளிங்கெல்லாம் எப்படி பொழைக்கிறாங்க அப்படின்னு பெண்களுக்குள்ள வருத்தங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அது அப்பப்போ கொஞ்சம் வெளிப்படவும் செய்யும். இப்படிப்பட்ட சூழலுக்குள்ளே தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே நுழையிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் முதல் பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி கும்பராசியில் இருக்கிற சனி மீனராசிக்கு போகிறார். கண்ட சனி அப்படிங்கிறது கொடுமை அப்படின்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது அதை விட கொடுமை. என்ன நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, அஷ்டம சனி காலகட்டம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ரீதியில் உங்களுக்கு ஒரு தயக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அஷ்டம சனி அப்படிங்கிறது கொடுமையோட உச்சம்தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஏழரை சனியில் ஏழரை வருஷம் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறத அஷ்டம சனி காலகட்டத்தில் ரெண்டரை வருஷத்துலேயே சனி கொடுப்பார். ஆனால் ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி கண்டசனி வர்ற காலகட்டத்தில் மே பதினாலாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வந்துடுறார். அதாவது லாப வீட்டுக்கு குரு வந்துடுறார் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான சந்தோஷம். கண்டசனியில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் குறைஞ்சி போயிடும். லாப வீட்டுக்கு குரு வந்த பிறகு உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சி நல்ல சம்பளத்தில் உத்தியோகத்தில் போயிடுவீங்க. அப்போ இந்த கண்டசனி காலகட்டம் அப்படிங்கிறத என்ன பண்ணணும்னா பெரும்பாலும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு எங்கேயாவது வெளியூரில் வேலை கிடைச்சா ஓடி போயிடுங்க கண்ணை மூடிக்கிட்டு, அதான் நல்லது. அந்த மாதிரி வாய்ப்பு தான் வரும். ஏன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு. அது மூலியமாக மற்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது. அப்படிங்கிறதால கூடுமான வரைக்கும் ஒரு வெளியூருக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ வேலை கிடச்சிதுன்னா கண்ணை மூடிட்டு ஓடி போயிடலாம். அதுமாரி தொழில் செய்கிறவங்க பல பிரச்சனைகள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க இந்த காலகட்டத்திலே. இந்த கண்டசனி காலகட்டத்தில் நாம் என்ன பிரச்சனையை எப்படி சந்தித்தோமோ அதே மாதிரி தான் அஷ்டம சனி காலகட்டத்திலையும் கூட்டு தொழில் அப்படிங்கிறது செய்யக்கூடாது. கூட்டு தொழில் செஞ்சிங்கன்னா கூட்டாளிகளுக்குள்ளே சண்டை சச்சரவை வந்து மனஸ்தாபத்தோடு பிரிகிற மாதிரி வரும். சில பேருக்கு கோர்ட்டு கேஸுன்னெலாம் போகிற மாதிரி கூட வரும். அதனால் கூடுமான வரைக்கும் கூட்டு தொழில் அப்படிங்கிறது செய்ய வேண்டாம். கூட்டாளியில் ஏற்கனவே தொழில் செஞ்சிங்கன்னா கூட நல்ல முறையில் பேசி பிரிச்சிங்க அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. அதே மாதிரி இந்த க அஷ்டம சனி வந்த பிறகு முதலீடு போடக்கூடாது. பெரிய முதலீடுகளை முடக்காதீங்க. இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் முதலீடு அப்படிங்கிறது போடக்கூடாது. இதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். என்கிட்ட பத்து ரூபா இருக்குது, நான் முதலீடு போட்டு பார்க்குறேன், வந்தால் வருது வராட்டி போகுது அப்படிங்கிற துணிச்சல் உள்ளவங்க போட்டு பார்த்துக்கலாம். இல்லை கடன் வாங்கி ஒரு லோன் போட்டு இன்னொரு கூட்டாளியை சேர்த்துக்கிட்டு இப்படி முதலீடு போட்டிங்க அப்படின்னா அது நாளைக்கு நமக்கு தேவையற்ற நட்டத்தில் கொண்டு போயிட்டு விட்டுரும். அதனால் கூடுமான வரைக்கும் சொந்த தொழிலில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வேலையாட்களை நம்பி ஒப்படைக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் உங்களோட பார்வை அப்படிங்கிறது இருக்கணும். அதுமாதிரி ஒரு இடத்துல நாம் வேலை செய்கிறோம் அப்படின்னா பணம், முக்கிய கோப்புகள் இதெல்லாம் கையாளக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பழி நம்ம மேலே விழுந்துடும். ஏதோ தவறுதலாக எங்கேயாவது ஒன்று மிஸ் ஆகியிருந்தால் கூட நம்ம தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே பழி வந்துடும். அதில் ரொம்ப நம்ம கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதே மாதிரி ஒரு நகை அடவு வச்சுருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணணும். நமக்கு நோட்டீஸ் வந்திருக்கும், நம்ம கவனிக்காமல் இருப்போம், நாளைக்கு அது ஏலம் போக வேண்டிய ஒரு சூழல் கூட வருங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுமாரி அரசு வேலையில் இருக்கிறவங்க இந்த கையூட்டு தொடர்பான விவகாரங்களில் தலையிடவே கூடாது. நிறைய ஆஃபர்லாம் நம்மளை தேடிக்கிட்டு வரும், அதிலலாம் நம்ம எட்டி கூட பார்க்கக்கூடாது. கர்ம வினைகளின்படி வாழணும். யாரையும் துன்புறுத்தக்கூடாது, யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது. இப்படி வாழ்ந்தாலே சனி நமக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குரு லாப வீட்டுக்கு வந்துடுவார் அப்படிங்கிறதால காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. வேலை இல்லாமல் இருக்கேன், வேலை போயிடுச்சு அப்படிலாம் இல்லை. நமக்கு தேவையான காசு நம்மக்கிட்ட பத்து ரூபா கூடையோ குறைச்சலோ நம்மக்கிட்ட இருக்கும். கொஞ்சம் அதீத ஆசைகள் அப்படிங்கிறத நம்ம குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. பெரிய திட்டமிடல்கள் எதுவும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதே மாதிரி குருவோட பார்வை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு இந்த மூணு வீட்லேயும் விழுவும். இப்போ மூணாம் வீட்டில் குரு பார்வை விழுதுங்கும்போது சகோதரர்கள் நம்ம கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் தடுமாறி விழுந்தாலும் தூக்கி விடுறதுக்கு அண்ணன் தம்பிகள் இருக்காங்க, ஒரு அல்ல அவசரத்துக்கு உதவுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு சகோதர ஒற்றுமை பலமாகவும், அஞ்சாம் இடத்துல குரு பார்வை விழுது அப்படிங்கும்போது பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆனால் கூடுதலாக செலவு பண்ணணும். அவங்களோட கல்வி, அவங்களோட சொந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக நம்ம அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும், அதுக்காக ஒரு தொகையை செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குது, அதுக்காக நாம் கொஞ்சம் கஷ்டப்படணும். ஏழாம் வீட்டில் குரு பார்வை இருக்குது. சில பேர் இந்த குரு பார்வை ஏழில் இருக்குங்கிறதால கூட்டு தொழில் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அது அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது பண்ணக்கூடாது. ஏழில் குரு பார்வை இருந்தால் பண்ணலாம், ஆனால் சனி அட்டமத்தில் மாட்டியிருக்கும்போது நம்ம செய்யக்கூடாது. தேவையற்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும், நமக்கு தான் பின்னடைவு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. அதுமாதிரி முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்குது. அஷ்டமத்தில் இருக்கிற ராகு ஏழாவது வீட்டுக்கு வரார். கலத்திரஸ்தானத்தில் ராகு வராருனாலே கணவன் மனைவி உள்ள சண்டையை மூட்டி விட்டு பிரித்து விடுவாருன்னு அர்த்தம். அப்போ தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவெல்லாம் வரும். நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு ஆசையாக கொண்டு கொடுத்தா கூட இதே எதுக்கு இவ்வளோ போட்டு வாங்கிட்டு வந்தால் இதுதான் ஏற்கனவே இங்கே இருக்கே, இப்படிலாம் கூட சண்டை வரும். அதனால் கூடுமான வரைக்கும் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா வாழ்க்கை துணையை கேட்டுட்டு முடிவெடுக்கிறது நல்லது. எந்த ஒரு குடும்ப விவகாரமாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிங்க. ஒரு சண்டை சச்சரவுன்னா ஏந்திரிச்சு எங்கேயாவது போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்தால் சமாதானமாக போயிடும். அந்த மாதிரி தான் வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு நண்பர்களை பிரிப்பார், கணவன் மனைவியை பிரிப்பார், காதல் உறவுகளில் இருக்கவங்களை பிரிப்பார். இப்படி பிரிச்சு விட்ற வேலையை செய்வார். அதில் நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து கவனமாக போய்க்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. இந்த விஷயத்தில் சிம்மராசிக்காரர்கள் தங்களோட புடிவாதத்தை குறைச்சிக்கணும். ஏன்னா சிம்மராசிக்காரங்க தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிறவங்க, எதாக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் சரின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. இந்த மாதிரியான நேரம் சரியில்லைங்கிறப்ப விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. கேது வந்து ஜென்ம ராசிக்கே வராரு. கேது ஜென்மத்துக்குள்ளே வராருன்னா நமக்கு கொஞ்சம் கோயில் குளம் அப்படின்னு சுற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு விரக்தியோட உச்சத்தில் கட்ட கடைசியாக போய் கடவுள்கிட்ட தானே நம்ம உழுவுவோம். அந்த மாதிரி சில விரக்திகள் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதாவது பணத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பின்னடைவு தான். காசுக்கு பஞ்சம் இருக்காது, ஆனால் மன கவலை வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும். அதை இழுத்து பிடிச்சி தான் ஓட்டணும் அப்படிங்கிறதால இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு கலவையான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். சும்மா நான் அப்படி இப்படி உங்களுக்கு அப்படியே பணமாக கொட்ட போகுது இப்படி சொல்லி பிரயோஜனம் இல்லை. முன்கூட்டியே எச்சரித்தா அதுக்கு தக்கன நடந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரமே இந்த வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றணும். ஏன்னா கண்ட சனி அஷ்டம சனி வருஷம் முழுக்க இருக்க போகுது. மே மாதம் வரைக்கும் கண்ட சனி, அதுக்கு மேலே அஷ்டம சனி. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் என்னென்ன உதவிகள்லாம் செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டே இருங்க. செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சவங்க இந்த வருடத்தில் ஒரு நாள் திருநாகேஸ்வரம், காளகஸ்தி இது ஏதாவது ஒரு தலத்துக்கு போய் வணங்கிட்டு வாங்க. ரொம்ப ஒரு சோகமான காலகட்டத்தில் கூட சில நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.